நீங்க சாப்பிட்றது வந்து டைஜஷன் ஆக மாட்டேங்குது, நெஞ்செரிச்சலா இருக்கு, உங்களுக்கு வந்து ஆசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குன்னா உங்க பாடியில வந்து ஃபயர் எலிமெண்ட் வந்து இம்பேலன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். உங்க பாடியில இருக்கக்கூடிய அந்த ஃபயர் எலிமெண்ட்டை வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு உங்க ஃபிங்கர்ல இருக்கக்கூடிய ஃபயர் எலிமெண்டான இந்த தம் ஃபிங்கரை வந்து ஜஸ்ட் 2 to 5 minutes வந்து இந்த மாதிரி வந்து நீங்க ப்ரெஸ் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி உங்க பாடியில வந்து ஏர் எலிமெண்ட் வந்து இம்பேலன்ஸ் ஆகும் போது உங்களுக்கு வந்து வாய்ஸ் ட்ரெமர் வந்து ஏற்படலாம். அதாவது சில பேர் பேசும்போது வந்து வாய்ஸ்ல வந்து ஒரு ஷேக்கிங் இருக்கும். அதே மாதிரி பாடி ட்ரிம்லிங், சில பேர் நின்றுட்டே இருப்பாங்க, பின்னாடி வந்து தள்ளுற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்க்கின்சன், சில பேர் வந்து பேசும்போது அவங்களுடைய கழுத்து வந்து தானாவே ஆடிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து மஸ்குலர் பெயின், சர்வைக்கல் பெயின், உங்களுக்கு ரொமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து ஓவர் திங்கிங். ஓவர் திங்கிங்ல கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் தான் வந்து அதிகமாக வரும். இந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உங்க பாடியில வந்து நிறைய நெகட்டிவ் ஹார்மோன்ஸை வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால உங்க பாடியில் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்க பாடியில வந்து ஏர் எலிமெண்ட் வந்து இம்பேலன்ஸ் ஆகுறது தான். இந்த ஏர் எலிமெண்ட்டை வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு உங்க ஃபிங்கர்ல இருக்கக்கூடிய ஏர் எலிமெண்டான இண்டெக்ஸ் ஃபிங்கரை வந்து நீங்க 2 to 5 minutes வந்து டெய்லி வந்து ப்ரெஸ் பண்ணி வைக்கணும். இதை வந்து நீங்க வந்து இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா பர் டே வந்து நீங்க இதை வந்து 3 டைம்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா நீங்க பர் டே 1 டைம் பண்ணாலே வந்து போதுமானது. நீங்க இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து மெடிசன் வெளில எடுத்துட்டு இருந்தாலும் அது கூடவே வந்து இதையும் வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து சீக்கிரமாவே வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா என்னுடைய சேனல் Strength of the Life வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.